ஏ உருளுதையா பெருளுதையா உச்சனந்த குழந்தை ஏது நான் பிள்ளை வரோம் கேட்டதற்கு புள்ள வரோம் கேட்டதற்கு ஏ கேட்டதற்கு இந்த பெண் முண்டத்தை
ஆமா பிறந்ததையா கேட்டதற்கு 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 ஏ பிள்ளை வரவா கேட்டதற்கு கேட்டதற்கு ஏ முன்னத்தே கொடுக்கலாமா?
கேட்டதற்கு கேட்டதற்கு மகளை வரும் கேட்டதற்கு இந்த மாமுண்டத்தை தரலாமா?
ஆமா கேட்டதற்கு தரலாமோ?
குழந்தை வரும் கேட்டதற்கு இந்த குழவிக்கல்ல இங்க தரலாமா?
கேட்டதற்கு உதவிக்கல்ல தரலாமா?
ஆண்டவனே பகவானே ஈஸ்வரனே சிவனாரே, வாயும் இல்ல வயிறும் இல்ல வயிறும் இல்ல வன்கொலையா பிறந்திருக்கே.
ஆண்டவனே பகவானே ஈஸ்வரனே சிவனாரே, வயிறுமில்லை வயிறுமில்லை வாயும் இல்லை வயிறுமில்லை வயிறுமில்லை உங்களையெல்லாம் பிறந்திருக்கு.
வயிறுமில்லை வயிறுமில்லை. அந்த வார்த்தை காதில் கேட்டு
காதில் கேட்டு
ஆண்டே வேணா சிவபெருமா.
ஏ சிவபெருமா,
ஏ அம்மா பார்வதி, நீ பயப்படாத,
ஆமோ நீ கவலைப்படாதே, உனக்கு நல்ல காலம் பிறக்க போதாயி.
கையில நீ கூட்டி பிடித்தாய் அல்லவா, அதனால்தான் குழந்தை உருண்டு திரண்டு போய்விட்டது.
ஆமா, நீ அவசரப்பட்ட பத்தியா?
பயப்படாத பயப்படாத.
ஆமா,
கைலாசத்துல இருக்கவே இருக்காரு பிரம்மதேவர்.
அவர் இருக்காரு.
அந்த பிரம்மதேவரை அழைத்து இந்த பிள்ளைக்கு உருப்பிடிக்க சொல்லுவோம்.
அழைத்து அழகா உருப்பிடிச்சியா போச்சு.
அப்படியாக சொல்லக்கூடிய வேளையில ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் யார் அழைத்தார் தெரியுமா?
ஆமா, யாரு யாரு?
ஐயா பிரம்மதேவா, பார்வதா தேவி அம்மாளுக்கு இந்த பிள்ளையை உருப்பிடித்துக் கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொன்ன உடனே அதி பிரம்ம தேவரவன் முண்டமாக பிறந்ததொரு குழந்தைக்கு தான் உருப்பிடித்தார்.
ஆமோ, ஆமா, வேண்டும் வேண்டும். ஆமோ, தேவனவன் பிறந்ததோரே ஏ உருவெடுத்தான்
கை காலு வாயு என்று
வாயு என்று
ஒன்பது உறுப்புகளை உடைத்தார்.
யார் படைத்த?
ஆதி பிரம்மதேவராகப்பட்டவர்.
பிரமதேவன் உருப்பிடித்தார்.
அப்படி உருப்பிடித்தார் உருப்பிடித்தார் பிரம்மன்.
ஆமோ, ஆமைய,
உயிர் கொடுத்தார் சிவபெருமான்.
பிள்ளைக்கு உயிர் வந்துட்டு.
கண் கொடுத்தார் கண்ணபிரான்.
ஆமோ,
அப்படி மூன்று பேர்களுமாக சேர்ந்து பிள்ளைக்கு உருபிடித்த உடனே ஆண்டவன் சிவபெருமானிடத்துல பார்வதிதேவி அம்மா கேட்கிறாங்க, இந்த பிள்ளைக்கு ஒரு பேர் வச்சு கொடுங்க
ஆமைய, ஆமோ, என்ன கேட்கிறார்? நல்ல பேரு வைங்க சுவாமி.
அப்படி என்று சொன்ன உடனே ஆண்டவனாகப்பட்ட பிள்ளை சிவபெருமான் அந்த பிள்ளைக்கு எப்படி பேர் கொடுத்தாரோ பாருங்க.
ஆமோ, ஆமோ, எப்படி எப்படி
குழந்தையை கையில வாங்கி ஏ சுடர் ஒளி விண்ணில பிறந்ததாலே
வாங்கி ஏ பிறந்ததாலே
நீ பிறந்ததாலே
பிறந்ததாலே
நீ மணி விளக்கில நீ பிறந்த பிள்ளை என் ஈசனான ஏ சுடலை மாட ஏ முண்டமாக ஏ பிறந்த பிள்ளை ஏ முண்ட சுவாமி என்று சொல்லி ஆண்டவேனா அந்த பெயர் கொடுத்தார்.
மணி விளக்கில பிறந்த பிள்ளை ஈசனான சுடலைமான முண்டமாக பிறந்த பிள்ளை முண்டசாமி என்று சொல்லி ஆண்டவன பெயர் கொடுத்தார்.
ஏ ஐயா சுடலா,
போட் போட்.
பார்வதிதேவி அம்மாளுக்கு மாயாண்டி சுடலைய பேர் வச்சு கையில கொடுத்தார்.
ஆமா ஐயா, அப்படியே பேர் கொடுத்தார்.
என் ஆதிபராசக்தி கட்டளைக்கு பார்வதிதேவி அம்மாள் அந்த பிள்ளைய கையில வாங்குகிறார்.
ஆமா ஆமா ஐயா, ஆமா ஆமா ஐயா ஐயா ஆ
என் மகனே, ஏடா ஐயா சுடலா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய கையில வாங்கி என் அம்மா பார்வதிதேவி அம்மா அவ வாரி மெல்ல கையில எடுப்பா, கையில எடுப்பா, வாரி மெல்ல கையில எடுப்பா,
வாங்கி ஆமையோ கையிலெடுப்பா கையிலெடுப்பா
வலது கண்ணோ முத்தமிட்டா,
முத்தமிட்டா
ஏந்தி மெல்ல கையில எடுப்பா,
கையிலெடுப்பா
இடது கண்ணோ முத்தமிட்டா, சுடல மாடா
முத்தம் சுடலை மாட
என் மகனை சுடல மாடா என்று சொல்லி குழந்தையத்தான்
சுடலை மாட குழந்தையதான்
தரையினிலே விட்டமானா தண்டை காலு நோகும் என்று,
தரையிலே விட்டோமானா தண்டை கால நோகம் என்று,
இந்த பூமியிலே விட்டமானா உற்பாதங்கள் நோங்கும் என்று,
பூமியிலே விட்டோமானா பொற்பாதங்கள் நோகம் என்று.
தோளதில தொட்டில் கட்டி, தோளதில தொட்டில் கட்டி, ஆ தொடையதில.